மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய இந்த ரோஜ்கார் மேளா இன்றைக்கு சென்னையில் அதே போல் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு இடங்கள்ல நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ரோஜ்கார் மேளாவுடைய வேலைவாய்ப்பு முகாமுடைய நோக்கம் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மத்திய அரசால் பணி கொடுக்க வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் செங்கோட்டையில் மாண்புமிகு பிரதமர் அவர்கள் சொன்னார். சொல்லி ஒரே வருடத்திற்குள்ள பத்து லட்சம் பேருக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய பல்வேறு துறைகளில் வேலைவாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு இப்போ கண்டினியூவாக அந்த ஒரு வருடத்தில் பத்து லட்சம் பேர் கொடுத்த பிறகும் கூட கண்டினியூவாக இது ஒரு ரெகுலர் ப்ராசஸாக இந்த வேலைவாய்ப்பு முகாம்களானது நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது பேருக்கு இங்கே சென்னை ஐசிஎஃப்ல இந்த வேலைவாய்ப்பில், இது குறிப்பாக சென்னை ஐசிஎஃப்ல பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் நூற்றி ஐம்பதுக்கு மேலே சென்னை ஐசிஎஃப் சார்ந்தவர்கள், அதே போல் மீதி துறைகள், நிதித்துறை, பேங்க், போஸ்டல், உள்துறை, பிஎஃப் துறை, இப்படி பண துறைகளினுடைய அதிகாரிகள் இன்றைக்கு இங்கு பணியில் அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்குகின்ற இந்த அருமையான நல்ல திட்டத்தை தொடர்ந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நம்மளுடைய நாடு மிக வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறது. சென்னை ஐசிஎஃப்ல இந்த நிகழ்ச்சி நடந்ததுல ரொம்ப சந்தோஷம்.
விஜய் அவர்கள் வந்து கூட்டணிக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு amit shah அவர்கள் இன்று காலை நாளேடுல கொடுத்த அந்த பேட்டியில சொல்லியிருக்காரு. எலெக்ஷன் நெருங்கிட்டு வர்ற நேரத்துல வந்து
ஆனா amit shah ஜி சொல்லியிருக்காருல்ல, அதுக்கு amit shah ji சொல்றதுக்கு நான் என்ன இன்டர்பிரேட் பண்ணணுமா என்ன? amit shah ji சொல்ற என்ன சொல்றாங்களோ அதை நம்ம அப்படியே எடுத்துக்க வேண்டியதுதான்.
விஜய் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஆனா amit shah ji என்ன சொல்லியிருக்காரோ அதுதான் நம்ம amit shah ji சொன்னதுக்கு எது, ஏன்னா அவர்கள் எங்களுடைய தேசிய தலைவர்கள், அவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ அதுதான்.
ஆனா இவர் ஏடிஎம்கேல வந்து அமைச்சர் வந்து தனியா கூட்டணி ஆட்சினாரு.
நன்றி.
ஆனா உங்க முன்னால நான்
அண்ணா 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 அது கூட்டணி பத்தி எல்லாம் எங்க தேசிய தலைவர்கள் எங்களுடைய அண்ணா நான் அது அதுதான் அவங்க பாத்துக்குவாங்கண்ணா. தேர்தல் நேரம் இருக்குது, நீங்க போய் ஏன் ஸ்டாலின் கிட்ட கேட்க மாட்டேங்கிறீங்க? உங்க கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்குதான்னு நீங்க யாராவது ஸ்டாலின் கிட்ட கேட்கறீங்களா? திருமாவளவன் கிட்ட கேட்கறீங்களா? கம்யூனிஸ்ட் கிட்ட கேட்க, கம்யூனிஸ்ட் தினமும் அந்த அரசாங்கத்தை தினந்தோறும் அவர்கள் விமர்சனம் செய்கிறார்கள். அதே போல திருமாவளவன் தினந்தோறும் விமர்சனம் செய்கிறார். திருமாவளவன் விட்டா என்னைக்குடா அந்த கூட்டணியிலேருந்து வெளில ஓடலாம் அப்படின்ற நிலையில தான் இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். வைகோ அவர்கள் வெளில வர்ற சூழ்நிலையில இருந்து கொண்டிருக்கிறார். இதையெல்லாம் நீங்க போய் யார்கிட்டையும் அவங்க கிட்ட எங்களுடைய கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது, எங்களுடைய கூட்டணியினுடைய மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற இந்த யாத்திரை மிக வலிமையாக மக்கள் மத்தியில மிகப்பெரிய எழுச்சியோடு நடந்து கொண்டு, அதுல எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள் எங்களுடைய தலைவர்கள் கலந்து கொண்டு இருக்கிறோம். அதனால நீங்க வந்து இந்த கேள்வியெல்லாம் எங்க பிஜேபி தலைவர்கிட்ட கேட்கறத விட்டுட்டு இனிமே போய் திமுக தரப்புல கேளுங்க. அவங்க வந்து ஏன்னா அந்த கூட்டணி இப்ப சுக்குநூறா உடை போகுதுன்னா அந்த கூட்டணிலேருந்து பல பேர் வெளில போக போறாங்க. எங்க எங்க கூட்டணிக்கு பல பேர் இன்னும் எங்க கூட்டணி ஸ்ட்ராங்காக போகிறது, தேசிய ஜனநாயக கூட்டணி.
மதிமுக உங்க கூட்டணிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்களா?
ஆனா நான் அதை சொல்லலைன்னா எந்த கட்சி என்னன்றதெல்லாம் உங்களுக்கு தெரியாம ஒன்றும் நடக்க போறதில்லை. அது நேரம் வரும் பொழுது எல்லாத்துக்குமே உங்களுக்கு தெரிய வரும்.
கோயில்ல இருந்து வரக்கூடிய
அதே போல அதிமுக பாஜக வெற்றி பெற்றா இங்க வந்து கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு amit shah.
ஆமா, அது amit shahji சொல்லிட்டாரு. அதுக்கு பிறகு நான் என்னம்மா இன்டர்பிரிட்டேஷன் பண்றது? அமித்ஷாஜி என்ன சொல்றோம் அதுதான் எங்களுடைய வேத வாக்கு.
அதைத்தான் எடப்பாடி மறுப்பு பேசுறாரு.
ஆனா அதுதானே எனக்கு வேத வாக்கு. நான் ஒன்றும் இன்டர்பிரேட்டர் கிடையாது, உங்களுக்கு புரியாதது கிடையாது. அமித்ஷாஜி என்ன சொல்றாரோ அதுதான் எங்களுடைய வேத வாக்கு.
கோவில்ல இருந்து வரக்கூடிய பணத்தை வச்சு நம்ம கல்லூரிகள் வந்து கெட்டக்கூடாது அப்படின்னு எடப்பாடி அவர்கள் தெரிவிச்சிருந்தாங்க. நேற்று குருமூர்த்தி என்ன தெரிவிச்சிருக்காரு அப்படின்னா, தேவாரம் திருவாசகம் மாதிரியான பாடசாலைகள் நிறுவலாம் அப்படின்னு இருக்காரு. உங்க கருத்து என்ன?
நான் கோவிலினுடைய நாங்க வந்து இன்னும் சொல்ல போறது கோயில்களை விட்டு அரசாங்கம் வெளில வரணுன்றது தான். அரசாங்கத்திற்கு, அதுவும் குறிப்பாக இந்த இறை நம்பிக்கை இல்லாத அரசாங்கம் கோயில்களை விட்டு வெளில வர வேண்டும். கோயில் நிதி அறம் சார்ந்த பணிகளுக்கு பயன்படுத்த வேண்டும். அறம் அதாவது கோயில் அந்த காலத்துல கோயில்களுக்கு நிலங்கள் கொடுத்தாங்க. எதுக்காக கொடுத்தாங்க? அந்த கோயில்களை பராமரிப்பதற்காக கொடுத்தாங்க. அந்த கோயில்களை பராமரிப்பதோடு பக்தர்களுக்கு வசதி செய்து செய்து கொள்வதற்காக கொடுக்கப்பட்டது. அப்படிதான் பல கோயில்களுடைய பல ஏக்கர் நிலங்கள், பல லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் இன்றைக்கு கோயில்கள் இடத்துல இருக்கிறது. எல்லாமே முன்னோர்கள் வந்து கோயிலை பராமரிப்பதற்கும் பக்தர்களுக்கு வசதிகள் செய்து கொடுப்பதற்காக கொடுக்கப்பட்டது. அதாவது கல்வி நீங்க சொல்றீங்க, கல்விக்காக நிதி சரியான நிதி இருக்கிறது. அப்போ தமிழ்நாடு அரசாங்கம் கோயிலிருந்து எடுத்து நிதி செலவு பண்ணதுன்னா அவர்கள் இடத்துல வர்ற மற்ற நிதி எங்க போகுது? அப்போ அரசாங்கம் திவாலாகி இருக்கிறதா? அரசாங்கத்தினுடைய நிதி நிலைமை இல்லையா? அரசாங்கத்துக்கிட்ட சரியான நிதி நிலை இல்லாதனால அவர்கள் திமுக அரசாங்கம் இதுல இருந்து இதுல நிதி இருந்து எடுத்து பள்ளி கல்லூரிகள் கட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்களா என்பதெல்லாம் பார்க்க வேண்டியா இருக்கிறது. அதனால கோயில்களுடைய சொத்தை, கோயில்களை நிர்வகிப்பது அறம் சார்ந்தவர்கள், சான்றோர்கள், இறை நம்பிக்கை உள்ளவர்கள் செய்ய வேண்டும். அரசாங்கம் கோயிலை விட்டு வெளியேற வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை.
திருமலா பாலினுடைய அந்த மேலாளர் மர்மமான முறையில வந்து தற்கொலை பண்ணியிருக்கிறது. மீண்டும் வந்து இந்த காவல்துறையில லாக்அப் டெத் எல்லாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுகிறது. உங்க கருத்து என்ன?
அஜித்குமார் துயர் சம்பவம் நடந்து அந்த வடு கூட இன்னும் மாறல. இது அஜித்குமார் சம்பவம் வந்து வெளியில மீடியாக்களால வெளியில கொண்டு வரப்பட்ட சம்பவம். இது போல பல அஜித்குமார்கள் தினந்தோறும் தாக்கப்படுகிறார்கள். பட்டியலின மக்கள்லாம் குறிப்பாக அவர்கள்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல போனாவே ஒரு கீழ்த்தரமாக நடத்தக்கூடிய சூழ்நிலை தான் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. பட்டியலின மக்கள் ஒரு கம்ப்ளைண்டா கம்ப்ளைண்டன்ட், அதாவது மனுதாரராக இருந்தாலும் கூட அவருக்கு வந்து அவரை நடத்துகிற விதமெல்லாம் வேற மாதிரி தான் இருந்து கொண்டிருக்கிறது. இது வந்து ஒரு உதாரணம், அஜித்குமார் மரணம். அதை தொடர்ந்து இன்றைக்கு இங்க ஒரு சகோதரி திரு திருத்தணி பக்கத்துல கர்ப்பிணி, அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் போனாங்க. அவர்கள் மேல காவல்துறையினர் தாக்குதல். அதே போல இந்த திருமலா உன்னுடைய மேலாளர், இது எல்லாம் காவல்துறையினுடைய தோல்வியையும் காவல்துறையை தன் வசம் வைத்திருக்கின்ற முதலமைச்சரனுடைய தோல்வியையும் தான் காட்டி கொடுக்கிறது. ரெண்டாவது, இன்றைக்கு சமூக நீதினு சொல்றாரு, சமூக நீதி ஹாஸ்டல்னு சொன்னாங்க. சமூக நீதி ஹாஸ்டல்னு பேரு தான் இருக்குது.
அங்கே எந்த சமூக நீதி இருக்காது. அங்கே அந்த ஹாஸ்டல்ல முறையான வசதிகள் வேணும், குடிநீர் வசதி, டாய்லெட் வசதி, முறையான உணவு வசதி, இதெல்லாம் எதுவுமே இல்லாத ஒரு விடுதிகள் தான் இன்றைக்கு சமூக நீதி விடுதிகள்னு வச்சிருக்கிறார். அட்லீஸ்ட் ஒரு விடுதியாவது அவர் போய் ஆய்வு செய்கிறாரு. முதலமைச்சர் போறார் ஊர்களுக்கு, போய் ரோடு ஷோ பண்றார். அந்த ரோடு ஷோ பண்ணும்போது ஒரு எஸ்சி எஸ்டி ஹாஸ்டலில் போய் அவரோ அல்லது அவருடைய மகனோ, முதலமைச்சருடைய மகன், துணை முதலமைச்சர், இந்த ஹாஸ்டல்கள்லாம் பார்த்து அதுக்கு பிறகு அதுக்கு சமூக நீதின்னு விடுதின்னு பேர் வச்சா, ஏன்னா அந்த அரசாங்கம் அனைத்து துறைகளிலுமே தோல்வியுற்ற அரசாங்கமாக இருக்கிறது. ஏழை எளிய மக்கள் ஒரு புறம், இது ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வாசலுக்குள்ள போக முடியாத சூழ்நிலை இருக்கிறது இன்னொரு புறம், விலைவாசி ஏற்றங்கள் ஒரு புறம், இன்னொரு புறம் எங்கே பார்த்தாலும் சொத்து வரி உயர்வு, தெருநாய்க்கடிகளினுடைய தொல்லை, இதெல்லாம் கூட இவர்களுடைய கவனத்தில் எடுத்துக்கொள்ளாத ஒரு ஆ இவங்களுடைய கவனம் எல்லாம் தம்பிகளை எப்படி காப்பாற்றுவது, தம்பிகளை எப்படி வளப்படுத்துவது, தம்பிகளிடத்துல எப்படி பணிகளை பிரித்து கொடுப்பது. டாஸ்மார்க்கில் ஒருத்தன் போய் கலெக்ஷன் பண்ணுங்க, ரியல் எஸ்டேட்காரங்க கிட்ட ஒருத்தங்க கலெக்ஷன் பண்ணுங்க, அதே மாதிரி மணல்காரங்க கிட்ட ஒருத்தங்க போய் கலெக்ஷன் பண்ணுங்க, அதே மாதிரி சொத்து பத்திரப்பதிவு பண்ணுறவங்க கிட்ட போய் ஒரு தம்பி கலெக்ஷன், இது மாதிரி தம்பிகளுக்கு ப வேலையை பிரித்து கொடுத்து விட்டு அந்த தம்பிகளை கண்காணிப்பதில் தான் இவர்கள் குறிப்பாக இருப்பார்கள் ஒழிய தமிழக மக்கள் மேலேயோ தமிழக மக்கள் நலன் சார்ந்தோ எந்த, நீங்கள் ஒரு விஷயத்த சொல்ல சொல்லுங்க, இந்த நாலு ஆண்டுகளில் தமிழகத்தினுடைய மக்களினுடைய நலனுக்காக, தமிழக மக்களினுடைய மேம்பாட்டிற்காக, வளர்ச்சிக்காக ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வந்தார்கள். எதுவுமே இல்லை, எல்லாம் ஏற்கனவே கொண்டு வந்த திட்டங்கள், போன ஆட்சியில் கொண்டு வந்த திட்டங்கள், இல்லைன்னா மத்திய அரசாங்கத்தின் திட்டம். இப்போ அவங்க ஸ்மார்ட் சிட்டின்றாங்க, அதுதான் நாம் வந்து ஸ்மார்ட் சிட்டின்ற நம்ம திட்டம், அதை தான் அவங்க வந்து சீர் சீர்மிகு நகரங்கள்னு வைக்கிறாங்க. ஜல்ஜீவன் திட்டம் நம்ம கொண்டு வந்த திட்டம், அதை வந்து குடிநீர் திட்டம் என்று மாற்றி, அதே மாதிரி பிரதமருடைய அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டம், அது தமிழ்நாட்டில் இன்னும் சொல்லப்போனால் மோடி ஐயா வீடு திட்டம் தான் மக்கள் சொல்கிறாங்க. இப்படி பல திட்டங்களை நாம் நடைமுறைப்படுத்தி கொண்டோம். தமிழக அரசாங்கம் முற்றிலுமாக செயலிழந்த அரசாங்கமாக இருந்து கொண்டது. நன்றி அண்ணா.
சார், அதே போல நேற்று முதலமைச்சர் பேசுறப்போ சாதி வழி, அம்பேத்கர் வழி, பெரியார் வழி, நிறைய வழிகள் இருக்கு, மாணவர்கள் கோட்சே வழியை பின்பற்றி அந்த கூட்டம் பின்னாடி போகக்கூடாது அப்படின்னு பேசி.
இவர் வந்து அம்பேத்கர் வழின்றதை சொல்லுவதற்கு எந்த அருகதை இல்லாதவர். அவர் காலனி பேரை எடுக்கிறேன்னு சொன்னார். ஆனால் காலனியில் சமத்துவம் இருக்கிறதா? சாவும் பொழுது கூட தனித்தனி சுடுகாடு, ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒவ்வொரு சுடுகாடு கிராமங்களில். நீங்கள் நகரங்களில் வந்து சரி ஓரளவுக்கு இருக்கிறது, ஆனால் கிராமங்களில் தனித்தனி சுடுகாடு, ஒவ்வொரு ஜாதியினருக்கும் சாவும் பொழுது கூட தனித்தனி சுடுகாடு. கோயில்களுக்கு செல்ல முடியாது, இரட்டை கோவலை முறை, எத்தனையோ இடத்துல இரட்டை கோவலைகள் இருக்கிறது. அது வந்து கம்யூனிஸ்ட் கட்சியே இன்னும் அவங்க அவங்க கூட்டணியில் இருக்கிறவங்களே சொல்றாங்க. இதையெல்லாம் திருமாவளவன் வந்து கேட்க முடியாது, ஏன்னா அவர் அரசியல் ஆதாயத்திற்காக வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த நாட்டினுடைய வளர்ச்சியை முக்கியமாக கொண்டு, இந்த நாட்டினுடைய மேம்பாடை முக்கியமாக கொண்டு இருக்கின்ற நாங்கள் மேம்படுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் திமுக, இவர் வந்து அம்பேத்கரை பற்றி பேசுவதற்கே எந்தவித அருகதையும் இல்லாதவர் தான் நம்மளுடைய முதலமைச்சராக. நன்றி.